வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தேங்காயை உடைச்சா அதில் ஒரு சைடில் உள்ள முறி தான் இப்போ செய்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அஞ்சு அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். ஒயர் எடுத்து ஊசி கோர்த்து வச்சுருக்கேன். இது வந்து எயிட் எம்எம் பாசி. இது வந்து நல்லா டார்க்கு காப்பி கலர் மாதிரி உள்ளது. இது ஒயிட்டு. இந்த ரெண்டு கலரையும் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். முதல்ல வெள்ளை கலர் பாசியில் ஒரு அஞ்சு பாசி போட்டுக்கிடலாம். வெள்ளையில் பாருங்கள், அஞ்சு பாசி போட்டு வச்சுருக்கேன். இதில் கடைசியாக போட்ட பாசியை அப்படி நம்ம விரலில் எடுத்து வச்சுட்டு இன்னொரு சைடில் உள்ள ஊசியை இது உள்ளோடி கொடுத்து எடுத்துகிட்டு நம்ம சென்டர் படுத்திக்கிடலாம். பாருங்கள், இப்படி ஊசியை நே கரெக்டாக வச்சுட்டு இதை எப்படி இழுத்துட்டா நமக்கு இது சென்டரில் வந்துடும். இப்படி ஒரு ரவுண்டு கிடைக்கும். இப்போ நமக்கு இனி அடுத்தது போடும்போது, இப்போ அஞ்சு மணி பூ போட்டிருக்கோம். இனி அடுத்தது போடும்போது ஆறு மணி பூ போடணும். இப்போ நமக்கு ஒரு பாசி நமக்கு இந்த டொயின் உள்ளே இருக்குது. அதனால் இனி அஞ்சு பூ பாசி போடணும். ஒரே டொயின்லேயே போட்டுக்கிடலாம். அஞ்சு பாசி போட்டுடலாம். அப்போ இந்த ஒரு பாசியும் சேர்க்கும்போது ஆறு மணி பூ வரும். பாருங்கள், அஞ்சு பாசி போட்டாச்சு. இப்போ அஞ்சாவது பாசி கடைசியாக போட்ட பாசியை எடுத்து இந்த பக்கத்தில் வச்சுட்டு இப்படி இதை ஆப்போசிட் சைடில் இதே மாதிரி கொடுத்து எடுக்கணும். எடுத்துட்டால் நமக்கு இதுலேயும் ஒரு ரவுண்டு கிடைக்கும் பாருங்கள். இப்போ இதே மாதிரி இந்த கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருக்க இந்த பாசி பக்கத்தில் இருக்க டொயினை பாருங்கள், இதை எடுத்து இந்த பக்கத்தில் உள்ள பாசியில் இதில் கொடுத்து எடுத்துக்கிடலாம். இந்த அஞ்சு மணி பூவையுமே சுற்றி நமக்கு ஆறு மணி பூ தான் வரணும். இப்போ நமக்கு இப்போ ரெண்டு பாசி டொயின் உள்ள வந்தாச்சு. அதுக்கு பிறகு நம்ம இனி இந்த பக்கத்தில் இடது பக்கம் ஒரு நாலு பாசி போட்டுக்கிடலாம். பாருங்கள், நாலு பாசி போட்டிருக்கேன். இதில் கடைசியாக போட்ட பாசி அப்படி எடுத்து வச்சுட்டு இந்த பக்கத்தில் உள்ள டொயினை இதில் இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு இப்போ ரெண்டாவது ரவுண்டும் வந்தாச்சு. இதையும் இதே மாதிரி டைட் பண்ணிவிட்டு நம்ம எல்லா பாசிலையுமே இதே மாதிரி கொடுத்து கொடுத்து எடுத்தால் தான் அந்த ரவுண்டு வரும். பாருங்கள், இனி இந்த பக்கத்தில் இதில் இடது பக்கத்தில் நாலு பாசி போடணும். அதே மாதிரி இந்த ரெண்டு பாசிலையும் ரெண்டு பூ போட்டிருக்கேன். கடைசியாக போடும்போது நான் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ அஞ்சு மணி பூ போட்டுட்டு நடுவில் அதை சுற்றி இப்போ நாலு பூ போட்டிருக்கோம். இப்போ அஞ்சாவது பூ போட போகிறோம். இதே மாதிரி எப்பவும் போல் ரெண்டு பாசியில் கொடுத்து எடுத்துகிட்டு நம்ம முதல்ல போட்ட ஆறு மணி பூவிலையும் இந்த ஒரு பாசியும் எடுத்துக்கிடணும். அப்போ தான் இந்த ரவுண்டு இதில் வந்து ஜாயிண்ட் ஆகி முடியும். இப்போ நமக்கு மூணு பாசி இருக்குது. மூணு பாசி போட்டுடலாம். பாருங்கள், மூணு பாசி போட்டு வச்சுருக்கு. இதில் கடைசி பாசியில் இந்த சைடில் உள்ள ட்ரெயினை குறுக்க விட்டு எடுத்துடலாம்.
பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்கும்.
இப்படி அஞ்சு முக்கு வரும். ஆனால் ஒவ்வொரு சைடும் நாலு நாலு பாசி இருக்கும்.
இப்போ இனி நம்ம இந்த பாசியும் சேர்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ரெண்டு பாசி சேர்த்து எடுத்தாச்சு. ரெண்டு பாசி டொயின் உள்ளே இருக்குது. இதில் ஒரு ஆறு மணிப்பூ வரணும். அதனால் நம்ம இப்போ ஒரு நாலு பாசி போட்டுக்கிட போகிறோம். இடது பக்கத்தில் நாலு பாசி போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், ஆறு மணி பூ போட்டுட்டு அதுக்கு பிறகு பக்கத்தில் இருக்க பாசியில் ஒரு பாசி எடுத்திருக்கோம். இப்போ நமக்கு இதில் வந்து அஞ்சு மணி பூ வரும். அதனால் அதுக்கு பிறகு ரெண்டு பாசி இருக்குது டொயின் உள்ள, மூணு பாசி போட்டு மூணாவது பாசியில் எப்படி இந்த டொயினை குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ ஆறு மணி பூவுக்கு பிறகு அஞ்சு மணி பூ வந்திருக்கு. இனி நம்ம அடுத்தது எடுக்கும்போது ரெண்டு பாசியும் சேர்த்து எடுக்கணும். இந்த பக்கத்தில் நடுவில் எப்படி அக்கு மாதிரி வருது பாருங்க, அந்த டைமில் நம்ம ரெண்டு பாசியும் சேர்த்து எடுக்கணும். இப்போ நமக்கு மூணு பாசி இருக்குது. இன்னொரு மூணு பாசி போட்டுடலாம். அப்போ ஆறு மணி பூ கிடைக்கும். அதே இதே மாதிரி தான் ஆறு மணி பூ, அஞ்சு மணி பூ, அடுத்தது ஆறு அஞ்சு அப்படி மாறி மாறி வரும். பாருங்கள், அடுத்த பூ போடும்போது நம்ம இப்போ ஆறு மணி பூ போட்டிருக்கோம். இனி அஞ்சு மணி பூ போடணும். ரெண்டு பாசி இருக்குது, மூணு பாசி போட்டுடலாம். பாருங்கள், ஆறு மணிப்பூ, அஞ்சு மணிப்பூ, ஆறு அஞ்சு அப்படி மாறி மாறி போட்டாச்சு. இனி இப்போ கடைசியாக போடும்போது இந்த கீழே இருக்க பாசியும் ஒன்று எடுத்துட்டு முதல்ல போட்டால் ஆறு மணி பூலேயும் ஒரு பாசி எடுக்க போகிறோம். இப்போ நமக்கு மூணு பாசி டொயின் உள்ளே வந்துடும். இப்போ நமக்கு ரெண்டு சைட்லேயும் ஆறு மணி பூ தான் இருக்குது. இப்போ நமக்கு நடுவில் அஞ்சு மணி பூ வரணும். ரெண்டு பாசி போட்டுடலாம். பாருங்கள், இந்த ரவுண்டில் வந்து நம்ம கீழ்ப்பக்கம் எடுக்கக்கூடிய பாசி வந்து ரெண்டு பூவிலையும் சேர்ந்து ஒவ்வொரு பாசி எடுக்கும்போது நமக்கு மேலே வந்து ஆறு மணி பூ வரும். அதே மாதிரி ஒரு பாசி எடுக்கும்போது அஞ்சு மணி பூ வரும். நம்ம போடுறது என்னவோ மூணு பாசி தான் போடுவோம். ஆனால் கீழே எடுக்கும்போது மூணு பாசி இருக்கும்போது மூணு பாசி போட்டு ஆறு மணி பூ போடணும். ரெண்டு பாசி இருக்கும்போது மூணு மணி மூணு பாசி போட்டு அஞ்சு மணி பூ. இதே மாதிரி தான் போட்டு ரவுண்ட் பண்ணி கொண்டு வரணும். இப்போ நம்ம இப்போ ஒரு பாசியில் டொயின் இருக்குது. இந்த பூவிலையும் ஒரு பாசி எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு நம்ம இப்போ நாலு மணி போட போகிறோம். நாலு பாசி போட்டு இதில் ஒரு ஆறு மணி பூ வரும். இனி இந்த ரவுண்டு ஃபுல்லாகவுமே ஆறு மணி பூ தான் போட போகிறோம். பாருங்கள், ஆறு மணி பூ போட்டிருக்கோம். இப்போ நமக்கு இந்த பாசிலையும் எடுக்கணும். அடுத்த ப பூவில் ஒரு பா பாசியும் எடுத்துக்கிடணும். அப்போ தான் நமக்கு சரியாக வரும். ஏன்னா இதில் முக்கு மாதிரி இருக்குது, அக்கு போல். அதாவது இப்படி மூணு பாசி வரக்கூடிய இடத்துல இந்த ரெண்டையும் சேர்த்து எடுத்துட்டோம்னா நமக்கு இப்படி ஜாயிண்ட் ஆயிரும். இப்போ நமக்கு மூணு பாசி டொயின் உள்ளே இருக்குது, மூணு பாசி போட்டுடலாம்.
பாருங்கள், இந்த ரவுண்டில் கடைசி பூ போட போகிறோம். இதில் இப்போ நாலு பாசி நம்ம சேர்த்து எடுத்துக்கிடணும். இந்த பாசி, இந்த பாசி, அதே மாதிரி நம்ம முதல்ல போட்ட ஆறு மணி பூவில் ஒரு பாசி, இது இவ்வளோத்தையும் சேர்த்து எடுத்துட்டால் நமக்கு நாலு பாசி பாருங்கள் டொயின் உள்ளே இருக்குது. நம்ம ரெண்டு பாசி போட்டுடலாம். பாருங்கள், இந்த ரவுண்டு போட்டு முடிச்சாச்சு. இது இவ்வளவுதான் நமக்கு உள்பக்கமாக வரக்கூடிய அந்த வெள்ளை பகுதி. இனி நம்ம மேல் பகுதியில் ஒரு மெரூன் கலர் வச்சு வச்சு போடணும். அதுக்கு முன்னால் இந்த துவாரத்தை எல்லாம் அடைக்கிற மாதிரி நான் முதல்ல இப்படி தான் போட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த மேல் பக்கமாக எல்லாம் செய்து விட்ட பிறகு உள்ளே பாசி போட முடியலை. அதனால் நான் இப்போ உள்ள ஒவ்வொரு பாசி வச்சு ஒட்டி தான் விட்டுருக்கேன். இனி அப்படி செய்யக்கூடாது, அது சில நேரத்தில் கலந்து வந்துடுது. அதனால நான் என்ன செய்ய போகிறேன்னா, இப்போ இப்போவுமே இந்த ரவுண்டுலேயே நான் ஒவ்வொரு பாசி போட்டு போட்டு இந்த எல்லாமே அடைச்சி எடுத்துட போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம இதில் தான் ஒரு பாசிக்குள்ளோடி போட்டு முடித்து வச்சுருக்கோம். இனி இந்த பக்கத்தில் இருக்க டொயினில் ஒரு பாசி போட்டுக்கிடலாம். ஒரு பாசி போட்டுட்டு நமக்கு மூணு பாசிக்குள்ளோடி நம்ம எடுத்துட்டோம்னா நடுவில் ஒரு பாசி வந்துடும். பாருங்கள், இப்போ இந்த பக்கத்தில் இந்த பாசி இருக்குது, அதாவது இந்த ரெண்டு பாசிக்கு இடையில டொயின் இருக்குது. இப்போ ஒரு பாசி போட்டு வச்சுருக்கேன். இனி என்ன பண்ணணும்னா இப்படி வச்சுட்டு இந்த பக்கத்தில், அதாவது மூணு பாசி இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கமாக அப்படி கொடுத்து எடுத்துடலாம். எடுத்துட்டால் நமக்கு இதில் வந்து ரவுண்டில் ஒரு பாசி வந்துடும். அப்போ நமக்கு அடைஞ்சிரும், ஒட்டி கூடாண்டாம். இதே மாதிரி தான் எல்லா இடமும் செய்து எடுக்கணும். பாருங்கள், இனி இதே மாதிரி இந்த பக்கத்தில் இப்படி கொடுத்து எடுத்துக்கலாம். அந்த ஒவ்வொரு ரவுண்டில் கொண்டுட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு நம்ம ஒவ்வொரு பாசியாக போட்டு எடுக்கலாம். இப்போ இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம். இனி இதில் ஒரு பாசி போட்டுக்கிடலாம். பாருங்க, ஒரு பாசி போட்டாச்சு. இனி இப்போ இந்த பக்கமாக இந்த பக்கமாட்டு டொயின் இருக்குது. நம்ம அதே மாதிரி இந்த பக்கத்தில் பாருங்கள், இந்த பக்கமாக போட்டு இப்படி எடுத்துடலாம். மூணு பாசிக்கு உடை உடை நம்ம போட்டு எடுத்துட்டோம்னா அது கரெக்டாக அதில் இருக்கும். அப்புறம் நம்ம இப்படி கொண்டு வரும்போது டைட் பண்ணிக்கிடலாம். பாருங்க, இனி இப்போ நம்ம இதில் போட்டாச்சு. இந்த பக்கத்தில் போட்டு ஒரு பாசி போட்டு இந்த பக்கமாக எடுத்துடலாம். இதே மாதிரி செய்து செய்து கொண்டு வந்துடலாம். பாருங்க, ஒவ்வொரு பாசி உடை வந்துடும்.
இதே அதே மாதிரி இந்த பக்கத்தில் உள்ள டொயினையும் ஒவ்வொரு பாசிக்குள்ளோடி கொடுத்து கொடுத்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த பக்கத்தில் இப்போ டொயின் மேலே பக்கமாக இருக்கிறதுனால அடுத்தால ஒரு பாசி போட்டு வச்சுருக்கேன். இனி இதை இந்த பக்கத்தில் மூணு பாசி மூணு பாசி விட்டுட்டு இப்படி உடை எடுத்துருங்க. இதே மாதிரி எடுத்தால் போதும். மேல் பக்கமாட்டே கொண்டுட்டு வரலாம். ஒவ்வொரு பாசியும் போட்டு போட்டு நமக்கு மூணு பாசிக்கு இடையில அந்த டொயின் வர்றது மாதிரி வரணும். இப்போ இந்த பக்கம் போட்டுடலாம். இதே மாதிரி போட்டு போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இந்த டொயின் பக்கத்தில் கொண்டுட்டு வந்தாச்சு. இன்னும் ஒரு பாசி தான் போடணும், அதையும் போட்டுடலாம். பாருங்கள் பாருங்கள் இப்போ ஒரு ரவுண்டு நம்ம எல்லாமே உள் பக்கமாக பாசி போட்டு முடித்தாச்சு. இப்போ டொயின் இதே மாதிரி இருக்குது. இப்போ இதுலேயும் ஆறு மணி பூ தான், அதனால் இந்த பாசிலே போட்டுடலாம். ஒரு பாசி ஒரு பாசி போட்டு இதே மாதிரி இந்த பக்கத்தில் எடுத்துகிட்டு போயிடலாம். அடுத்தது இந்த பாசியில் இப்படி கொடுத்து எடுத்துட்டு இதில் போடும்போது அஞ்சு மணி பூவில் போடும்போது இதே பாசி போட்டால் நமக்கு உள் பக்கமாக அமுங்கி நிற்காது. அதுக்காக இது பாருங்கள் சின்ன பாசி, இது ஃபைவ் எம்எம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாசியும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இதே ஊடை போட்டுருங்க. இந்த அஞ்சு மணி பூவுக்குள்ளே வரும்போது இதை போட்டுருங்க. பாருங்கள், இதுன்னா கரெக்டாக இருக்கும். ஆறு மணி பூவில் போடும்போது நம்ம இந்த பெரிய பாசியை போட்டுக்கிடலாம். பாருங்கள், அஞ்சு மணி பூவில் போடும்போது இனி சின்ன பாசி போடணும். இதே மாதிரி போட்டு எல்லா பக்கமும் அடைச்சி விட போகிறேன். அதுக்கு பிறகு நம்ம இந்த மெரூன் கலர் வச்சு எப்படி போடலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.